Senthil, Surya சொன்ன வாதத்தில் பொறுப்பேற்க அரசு தவறுதுன்றதும், இதில் நாங்கள் அரசியலே செய்யலை, ஆனால் அரசியல் தன்மையோடு திமுக அரசு தான் இந்த பிரச்சனையை அணுகி இருக்கு அப்படின்றார். உங்கள் முதல் கட்ட வாதம்.
தோழர் சூர்யா உள்ளிட்ட அவையில் இருக்கக்கூடிய ஐந்து விருந்தினர்களுக்கும் நெறியாளர் விஜயன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும் நன்றியும். ஏன்னா கருத்தியலாக மாறுபட்டாலும் ஒரு பண்பட்ட விவாதத்தை வைக்கக்கூடிய ஆளுமைகள் இருக்கக்கூடிய அரங்கு. ஸோ அந்த விதத்தில் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிட்டு, சூர்யா அவர்கள் ஒன்று சொன்னார். இரண்டு தரப்பின் மீதும் கூட சொல்லலை, காவல்துறையின் மீது ஒரு சந்தேக பார்வை விழுந்து விட்டது, அதனால் அந்த வழக்கு சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னார். சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட பொதுவான குற்றச்சாட்டுகள் மட்டும் போதுமானது அல்ல. குற்றம் நடைபெற்றதற்கான அடிப்படை ஆதாரம் இல்லாமல் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட முடியாது. ஏதேனும் ஒரு தரப்பினர், பாஜக சொல்றாரு அப்படி வச்சுப்போம், ஏதேனும் ஒரு தரப்பினர் மாநில காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை என்று கூறுவதாலோ அல்லது சந்தேகங்களை எழுப்புவதாலோ மட்டும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட முடியாது. இது சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட். எதுக்கு வந்து?
வேறொரு வழக்கிலையா?
ஆமா, உத்தரப்பிரதேசத்தில் பணி நியமனத்தில் முறைகேடு நடந்த வழக்கில் சிபிஐ விசாரணை கேட்குறாங்க.
ம்
அங்க ஒரு தரப்பு உத்தரப்பிரதேச அரசின் மீது ஐயம் கொண்டு சொல்லுகிறது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? அதெல்லாம் கிடையாது. இப்போ சகோதரருக்கோட முடிவுக்கும் மக்களோட முடிவுக்கும் விட்டுறேன் ஒன்று. அப்புறம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய மறைவை ஒட்டி அது திமுக ஒருங்கிணைத்ததுன்னாரு. எல்லாருக்குமே தெரியும், ஒரு முன்னாள் முதலமைச்சரோ ஒரு முன்னாள் பிரதமரோ ஒரு முன்னாள் குடியரசுத் தலைவரோ போன்றவர்கள் மறைந்தால் அவருடைய இறுதிச் சடங்குகளை நடத்த வேண்டிய பொறுப்பு யாருடையது? யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களுடையது. அது திமுகவோட கட்சி நிகழ்ச்சி. அது ஒரு முன்னாள் முதலமைச்சர் மரணம் அடைந்திருக்கிறார், அந்த நிகழ்ச்சி. ரைட். இப்போ ரெண்டு விஷயம், யார் பொறுப்புங்கிறதா நீங்க கேட்டீங்க சார்.
ரெண்டு, அரசியலாக்குவது யார்?
அரசியலாக்குவது. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் மதுரையில் அழகர் ஆற்றில் இறங்குகிறார். லட்சக்கணக்கான பக்தர்கள் அதை பார்ப்பதற்காக குவிகிறார்கள். யாராவது செத்துருக்கானா? இல்லை. திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் தீபம், கார்த்திகை தீபம் ஏற்றுவார்கள். லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள். ஏதாவது ஸ்டாம்பேட் நடந்திருக்குதா? இல்லை. திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் நடந்திருக்குதா? இல்லை. கட்டுக்கடங்காத கூட்டம், பல லட்சம் பேர் இதைவிட கூடிய இடங்களிலெல்லாம் நடக்காத ஒரு மரணம் கரூரில் விஜயனுடைய கூட்டத்தில் மட்டும் நடந்ததற்கு என்ன காரணம்? மற்ற இடங்களிலெல்லாம் கூடுவது கட்டுக்கடங்காத கூட்டம், விஜய்க்கு கூடுவது விஜய்க்கு கூடுவது எதற்கும் கட்டுப்படாத கூட்டம். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. கட்டுக்கடங்காத கூட்டத்துக்கும் கட்டுப்படாத கூட்டத்திற்கும் வேறுபாடு இருக்கிறது.
திரு கல்யாண சுந்தரம் கேட்டது வந்து, இப்போ நீங்கள் சொல்றீங்க கட்டுப்பாடற்ற கூட்டம்னா இதை முன்னுணர்ந்திருக்கணும் உளவுத்துறை. ஒன்று, நீங்கள் அனுமதி மறுத்திருக்கணும், இல்லைன்னா அதை கட்டுப்படுத்தி குறைஞ்சபட்ச ரெஸ்பான்சிபிலிட்டி கூட ஏன் எடுத்துக்க மாட்டேங்குது அரசு?
விஜயனுடைய மனசாட்சிக்கு விடுறேன், பார்க்கிற நேர்களுடைய மனசாட்சிக்கு விடுறேன், என்னுடைய தோழர் கல்யாண சுந்தர மனசாட்சிக்கு விடுறேன்.
அப்படியே சும்மா ரிவைன் பட்டன் போடுங்க, இதெல்லாம் நடக்கல. கரூருக்கு வரக்கூடிய விஜய் கரூர் பாதி வழியில் தடுத்து நிறுத்தப்படுகிறார். கூட்டம் அங்கே கட்டுக்கடங்காமல் இருக்கு. கட்டுக்கடங்காமல் மட்டும் இல்லை, கட்டுப்படுத்தப்படாத கூட்டம். உங்களை அனு அங்கே அனுமதிக்க முடியாதுன்னு காவல்துறை நிப்பாட்டிடுச்சு. அடுத்த நிமிடம் எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன அறிக்கை வரும்னு நான் சொல்லட்டுமா? இதுதான் ஜனநாயகமா? எதிர்கட்சி தலைவர் என்ன கேட்பாரு? ஸ்டாலின் விஜயை பார்த்து அஞ்சுகிறார். கேட்பீங்களா மாட்டீங்களா? சார் நீங்க எப்படி வேணாலும் பேசலாம். நான் என்ன கேட்கிறேன், நான் திருப்பி சொல்றேன். அழகர் ஆற்றில் இறங்கும் சம்பவத்திற்கு பத்து லட்சம் போலீஸ் பாதுகாப்புக்கு போட்டிருக்காங்களா? ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு பக்தருக்கும் ஒரு போலீஸ் பாதுகாப்புல இருக்காங்களா?
இப்ப தவெக பொறுப்பு எடுத்திருக்கணும்ன்றீங்களா?
சார் கட்டுப்படாத கூட்டம் தானே நீங்க. சார் நான் திருப்பி சொல்றேன், அவங்க தானே பொறுப்பு. நீங்க பத்தாயிரம் போலீஸை கூட போடுங்க. நான் வீடியோ ஆதாரத்தோட காட்டுறேன். ஒரு ஒரு தம்பி சோத்து மேலே ஏறி உட்காந்துருக்காரு, மரத்து மேலே ஏறி உட்காந்துருக்காரு. நான் வேணா ப்ளே பண்ணி காட்டுறேன். புதிய தலைமுறையில் வந்த விஷயம் தான். ஒரு காவல்துறை அதிகாரி கஷ்டப்பட்டு மேலே ஏறி சோத்து பக்கத்தில் போய் அவனை பிடிச்சி இழுக்கிறார். தம்பி இறங்கு தம்பி, வேணாம் தம்பி இறங்குங்கிறார். அவன் அங்கே கையை வச்சுட்டு எல்லாரையும் கூப்பிட்டு சிரிக்கிறான். அந்த காவல்துறை அதிகாரி போய் சிரிக்கிறான்.
ம்.
ஹே அப்படிங்கிறான். அவரை பார்த்து அவர் கையெடுத்து இழுக்கிறார். கையெடுத்து என்னெல்லாம் பண்ணி ஒரு நூறுரூவா நோட்டை எடுத்து இப்படி ஆட்டுறான் அவர் முன்னாடி. இதுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் ஸ்டாலினும் தான் பொறுப்பெடுக்கணும். தயவு செய்து அரசியல் பண்ணாதீங்க சார். நான் என்ன சொல்றேன், ஒரு நிமிஷம் விஜயன், விஜயனுடைய அரசியலை நம்ம பேசுவோம்.
ஆனா ம்.
விஜய் வந்து திமுக கேள்வி கேட்கட்டும், ஸ்டாலின் அவர்களை நோக்கி கேள்வி கேட்கட்டும், அதெல்லாம் வேற. அதுக்கு திமுக பதில் சொல்லட்டும், அதிமுக திமுக கேள்வி கேட்கட்டும், இது பண்பட்ட அரசியல். ஆனால் நான் திமுகவிற்கு பாஜகவிற்கு தமிழ்நாட்டிற்கு ஆபத்தான ஒரு கூட்டத்தை எக்காரணத்தை கொண்டு வளர்த்து விடாதீர்கள்ங்கிற. நீங்க திமுக எதிர்ப்பு என்ற ஒற்றை காரணத்தில் இப்படி ஒரு கூட்டத்தை ஆதரிச்சு வளர்த்துட்டீங்கன்னா அது நாளைக்கு நம்ம எல்லாருக்கும் தலைவலி, உங்க எல்லாருக்கும் தலைவலி, இன்க்ளூடிங் பாஜக அதிமுகவுக்கும் சேர்த்து தலைவலி.
திரு கல்யாண சுந்தரம் சொன்னது, இப்போ முதல்ல எதிர்க்கட்சி தலைவர் வந்துட்டு அதை அரசியல் செய்யலை, பாஜக தரப்புல இருந்து நாங்க வந்து அரசியல் செய்யலை, ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்கு அப்படின்னு தான்.
ம்
ஆனா இதை திமுக திமுக அமைச்சர்கள் தான் அரசியலாக்குனாங்க.
சார் எடப்பாடி பழ
மா மாசு அவர்கள் வந்து அமைச்சருடைய அறிக்கைக்குள்ள அரசியல் தான் இருக்கு அப்படின்றது.
சார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் நாள் சொன்ன பைட்லேருந்து எல்லாமே இருக்குது.
ம்.
அதை எடுத்து நம்ம பேசலாம். அவர் என்ன சொன்னார் எனக்கும் நானும் ஃபுல்லாக பார்த்துருக்கேன். இப்போ என் கையில் கூட இருக்குது. ஒரு ஒரு கொஞ்சம் கவனமாக நடந்திருக்கணும். இவ்வளோ கூட்டம் கூட்டுறீங்க, ஏற்கனவே நீங்கள் நாலஞ்சு இடத்துல நடத்திருக்கீங்க, அந்த தலைவருக்கும் இதில் பொறுப்பு இருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னார், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஆனால் அதை தாண்டி அவர் அன்றைக்கு முதல் நாளே அரசை விமர்சிக்க தொடங்கிவிட்டார். அதான் உண்மை. ஏழு பன்னெண்டு பாதுகாவலர்கள் விஜய்கிட்ட போய் எச்சரிக்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டு அவர் தண்ணி பாட்டில் கொடுக்கும்போது ஏழு இருபத்தி ஒன்று, அவர் பேச தொடங்கிய ஏழாவது நிமிடம் இருபத்தோராவது செகண்ட்ல அவர் தண்ணி பாட்டில் கொடுக்கிறார். அதன் பிறகும் பேசினார்.
ம்.
ஐந்து ஆம்புலன்ஸ் வந்த பிறகும் பேசினார்.
ம்.
நான் என்ன சொல்றேன், இங்கே சகோதரர் கல்யாண சுந்தரம் இருக்கிறார், சகோதரர் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமியோ அல்லது பாஜகவினரோ கூட நான் நம்புறேன், மேபி இப்போ இதுவே எடப்பாடி பழனிசாமி செய்வாரான்னு எனக்கு இப்போ அந்த நம்பிக்கை இழந்துட்டு வருது. ஏன்னா ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிங்கன்ட்டார் அவர். எந்த தலைவர்களுமே என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இப்படி ஒருத்தர் மயங்கி விழுந்தால் உடனடியாக பேச்சை நிப்பாட்டுவாங்க, கூட்டம் விலகி வழி விடுங்கம்பாங்க, தண்ணீர் கொடுங்கம்பாங்க, ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்கம்பாங்க, தன்னுடைய தொண்டர் படை அங்கே நிப்பாட்டுவாங்க, தொண்டரை நீங்க கூப்பிடுவாங்க, முதல்ல விலகுங்க வழி விடுங்க, பேசுறதெல்லாம் அப்புறம்பாங்க.
கண் முன்னாடி மயங்கி விழுந்த வீடியோ இருக்கு சார். அவர் பேசிட்டு இருக்காரு, ஒரு நாலு அடியில மயங்கி விழுறாங்க. அவர் தொடர்ந்து தன் பேச்சை தொடர்ந்த ஒரு வரலாற்று பலியை அவரை காப்பாற்றுவதற்கு வழக்கறிஞர்களாக பாஜகவும் அஇஅதிமுகவும் மாறி நிற்பது வேதனையின் உச்சம்.
சரி. ம்.